தற்போது தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்த சம்பவம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தான். இதில் பல்வேறு முரண்பட்ட தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இது பலத்த சந்தேகத்தை மக்களிடையே கிளப்பியுள்ளது. குறிப்பாக பல்கலைக்கழக சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யாதது, ஹாஸ்டலில் தங்கி பயிலும் மாணவ மாணவிகளை சரியாக கவனிக்காதது என பல்வேறு புகார்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் கைதான சரித்திர பதிவேடு குற்றவாளி ஞானசேகரன் திமுக உறுப்பினர். அதேபோல் துணை முதல்வருடன் ஞானசேகரன் எடுத்த புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. பல வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளி எப்படி பல்கலைக்கழக வளாகத்துக்குள் அனுமதிக்கப்பட்டான், அவனை முன்பே காவல்துறை கைது செய்யாதது ஏன் என்ற கேள்விகளும் எழுந்தன. மேலும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை குறித்து முதல்வர் இதுவரை பதிலளிக்கவில்லை. மாணவர்கள் போராட்டம் நடத்தும் வரை குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்யவில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி கேமராக்கள் பழுதாகி இருக்கிறது. இத்தனை கேள்விகளுக்கும் ஒரே விடை, பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்டவர் திமுகவை சேர்ந்தவரா என்பதை அரசு விளக்க வேண்டும் என்ற குரல்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக முதல் தகவல் அறிக்கை வெளிவந்து மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் விவரங்கள் வெளியாகி அதிர்ச்சியை கிளப்பியது. இதற்கு கடும் எதிர்ப்புகளும் கிளம்பியது. பாலியல் வன்கொடுமை வழக்கில் இருவர் சம்பந்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் முதலில் வெளியாகியது. கைது செய்யப்பட்ட ஒருவரை தவிர இன்னொருவர் யார் என்று தெரியவில்லை என செய்திகள் வந்தது. இந்த நிலையில் சென்னை கமிஷனர் அருண் ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். இந்த நிலையில் இன்னொருவரை பாதுகாக்கும் நோக்கத்துடன் பாதிக்கப்பட்ட பெண்ணை மனதளவில் சோர்ந்து போகச் செய்யும் நோக்குடன் தான் காவல்துறை முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டதா என்ற சந்தேகம் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு விசாரணை செல்லும் விதம் பல சந்தேகங்களை எழுப்புகிறது என தமிழக பாஜக தலைவர் Annamalai கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு விசாரணை செல்லும் விதம் பல சந்தேகங்களை எழுப்புகிறது. உயர்கல்வித்துறை அமைச்சர் இன்று மீடியாக்களிடம் பேசுகையில், முதலில் போலீசாரிடம் புகார் அளித்த பிறகே பல்கலைக்கழகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது என்று கூறியிருக்கிறார். ஆனால் நேற்று மீடியாக்களை சந்தித்த சென்னை போலீஸ் கமிஷனர் பல்கலைக்கழகத்தின் குழு மூலமாகவே போலீசுக்கு புகார் வந்தது என்று கூறுகிறார். ஏன் இத்தனை முரண்பாடுகள்? உண்மையில் யாரை காப்பாற்ற திமுக அரசு முயற்சிக்கிறது? உண்மையில் என்ன நடந்தது? அது மட்டுமின்றி பாதிக்கப்பட்ட மாணவி குற்றவாளிக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாக தெரிவித்ததாகவும் சார் என்று கூறி குற்றவாளி பேசியதாகவும் தெரிவித்ததாக முதலில் செய்திகள் வெளிவந்தன. ஆனால் அதனை அப்படியே வெளிவராமல் மறைக்கும் முயற்சி நடப்பதாக தெரிகிறது. இந்த குற்றத்தில் தொடர்புடையவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் வரை தமிழக பாஜக இதனை விடப்போவதில்லை. பிரச்சனையை மடைமாற்றி உண்மையை மறைத்து விடலாம் என்ற நோக்கம் திமுக அரசுக்கு இருக்குமேயானால் திமுக அரசுக்கும் இந்த குற்றத்தில் தொடர்பு இருப்பதாகத்தான் கருத முடியும். இவ்வாறு அந்த அறிக்கையில் Annamalai கூறியுள்ளார்.